வாழ்வில் நிதானமாக இருப்பது என்பது மிகவும் முக்கியமானது. இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் நிதானத்தை கடைபிடித்து கொண்டேதான் இருக்கின்றன. உதாரணத்திற்கு, தனது இரையை வேட்டையாடுவதற்கு வேட்டையாடி உயிரினங்கள் பொறுமையையும் பொறுமை கலந்த நிதானத்தையுமே கடைபிடிக்கின்றன. நிதானம் என்பது வேறு, பொறுமை என்பது வேறு. நிதானமாக இருப்பதால் உன்னால் சிந்திக்க முடியும். சிந்திக்க முடிந்தால் தெளிவான முடிவை உன்னால் எடுக்க முடியும். தெளிவான முடிவை எடுத்தால் நிச்சயம் வெற்றி உனது காலடியில் வந்து சேரும். பொறுமை என்பது உனது ஆற்றலை அடக்கி தக்க சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கும் செயல் என்று சொல்லலாம். ஆனால் நிதானம் எனப்படுவது உனது அறிவாற்றலை அதிகரிக்கும். எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற யுக்தி நிதானத்தை கடைபிடிப்பவர்க்கு நிச்சயம் தெரியும். ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிதானமானது அவ்வளவு எளிதில் யாரிடமும் குடிகொள்ளாது. திறமைசாலிகளுக்கே நிதானமானது நீக்கமற நிறைந்திருக்கும். அதை நித்தமும் கடைபிடிப்பவனையே திறமைசாலி என்று கூற வேண்டும். உனது எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள். ஏனெனில் தூய்மை உள்ளமே சரியான முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மனமாக கருதப்படுகிறது. நிதானம் என்னும் நிதர்சன உண்மையும் நிச்சயம் இந்த மனதிற்கே மனமாற கிடைக்கும். வாழ்க்கையில் பேசும் பொழுது, ஒரு செயலை செய்யும் பொழுது, ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுது நிச்சயம் நிதானம் ஒரு தூணாக துணை நிற்கும். அதை அரவணைத்து வெற்றி என்னும் ஆசீர்வாதத்தை வெகுமதியாக பெற்றுக்கொள். நிதானம் ஒன்றே கோபம், விரக்தி, பொறாமை, தீய எண்ணம் ஆகியவற்றை களைந்தெறியும் அருமருந்தாகும். சில நேரங்களில் வெற்றியடையும் மனம் நிச்சயம் தோல்வியை சந்தித்திருக்கும். அப்பொழுது நிதானமே தோல்வியில் துவளும் நேரங்களில் துணையாக நிற்கும். உன் சிந்தனையை தோல்வி என்னும் துன்பத்திலிருந்து மீட்டு வெற்றி என்னும் வாசலுக்கு இட்டுச் செல்லும். வெற்றிக்கும் நிதானம் தேவை, தோல்வியிலும் நிதானம் தேவை. இந்த இரு நிலையிலும் நிதானமாக இருக்க வேண்டும். நிதானமாக இருப்பதே ஒரு வெற்றிதான். வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் நிதானமாக இருக்க வேண்டும். லட்சிய பாதையில் நடைபோடும் மனதிற்கு நிதானம் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நிதானித்து செயல்படுவோர் நிச்சயம் தனது வாழ்வில் வெற்றி பாதையை நோக்கியே நடைபோடுவார். அந்த பாதையில் தோல்வி எனப்படும் கரடு முரடான கற்களும் முற்களும் இருந்தால் கூட அதை தகர்த்தெறியும் ஆற்றல் நிதானத்திற்கு உண்டு. நேர்மையான வழியில் நடப்பவர்கள் உபயோகிக்கும் நிதானத்திற்கே ஆற்றல் அதிகம். ஏனென்றால் இந்த வகை நிதானமே நேர்மையை நெடுங்காலத்திற்கு நிலைநாட்டும். தீய வழியில் செல்லும் நபர்களுக்கு நிதானமானது நிச்சயம் கை கொடுக்காது. நிதானித்து செல்ல கற்றுக்கொள்வதற்கே ஒரு நிதானம் தேவை. நிதானத்தை நாம் தான் கொண்டு வர வேண்டும். நிதானம் நம்மை தேடி வருகிறது என்றால் நிச்சயம் பக்குவமடைந்த மனிதர்க்கே இது நடக்கும். மனதில் ஒரு காயம் ஏற்பட்டாலோ அல்லது உடலில் எங்கேனும் காயம் ஏற்பட்டால் இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் ஏற்பட்ட காயம் ஆறும் வரை நிதானத்தை கடைபிடித்து நிச்சயம் அமைதிதான் கொள்ளும். நிதானத்திற்கு இந்த அகிலத்தை வெல்லும் அற்புத சக்தி உண்டு. அதை உணர்ந்தவர்க்கே நிச்சயம் உண்மை புரியும். ஆயுதத்தை கையில் எடுப்பதை விடுத்து நிதானத்தை கையில் எடுத்தால் மனதில் நிச்சயம் நிம்மதி உதயமாகும். உணர்வுகளை மதிக்க தெரிந்தவன் நிதானத்தை கையாண்டவனாகத்தான் இருப்பான். ஒருவனுக்கு கடமை எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு நிதானமும் மிக மிக அவசியம். கடமையாற்றவே நிதானம்தான் கை கொடுக்கும். நிதானமாக உனது கடமையை ஆற்றும் நீ நிச்சயம் வெற்றியை அடைவாய். நிதானமானது உனது நல் நடவடிக்கைகளை இந்த அகிலத்தில் நின்று பேசும். உனது அடையாளத்தை, உன் பண்பு நலன்களை பறைசாற்றும். வருங்காலத்தில் கிடைக்கும் நல் விஷயங்களுக்கு நீ உன் நிதானத்தை இழந்து அவசரப்பட்டு முடிவெடுத்தால் நல்லவைகள் உன்னிடம் வந்து சேராது. நீ சரியான மற்றும் நேர்மையான வழியில் சென்றிருந்தும் கூட உனக்கு பலன் கிடைக்காததற்கு காரணம் நீ பதட்டத்தில் செய்த காரியங்கள்தான். அங்கு நிதானத்தை மட்டும் கடைபிடித்திருந்தால் உனது நேர்மையான செயலுக்கு நிச்சயம் தக்க சன்மானம் கிடைத்திருக்கும்.